வா மச்சான், Hamath hotel அப்பம் சாப்பிட போவோம். அப்பதான் பஸ். என்னடா அப்பத்தில் முடி?
முடியா?
ஓ, இங்கே பாரு.
இதில் இல்லை மச்சான், காட்டு பாப்போம். ஓ மென பொஸ்ட்டை கொண்டு போய் காட்டு.
பொசா, என்ன பஸ் அப்பத்தில் முடி?
போங்கண்ணே பிரதர், இது நாங்கள் போடுறது இல்லை. தாத்தா ஒரு ஆள் கொமிஷிக்கு தான் தாரு எங்களுக்கு.
அப்போ நீங்கள் அந்த தாத்தர நம்பரை கொஞ்சம் தரையிலுமா?
ஆ சரி, தாருண்ணே, நம்பரை தாருண்ணே. இந்தாங்க மச்சான் நம்பர்.
ஹலோ, சொல்லுங்க தம்பி.
ஹலோ ராதா, Hamath ஹோட்டலுக்கு நீங்கானே அப்பம் போடுற?
ஓ, நான் தான் போடுறேன்.
உங்களோட அப்பத்தில் முடி ராதா.
ஏன் முடிய?
ஓம் ராதா.
என்ன தம்பி நீங்கள் சொல்கிறீங்க? நான் எவ்வளோ காலம் கூடி அப்பம் சொல்கிறேன். அப்பத்தை திண்டவங்க யாருமே இப்படி ஒரு கதை சொல்லலை. நீங்கள் புதுசாக சொல்கிறீங்க.
நான் பொய் சொல்லலை ராதா, உங்களோட அப்பத்தை தின்னக்குள்ளே முடியொன்று மாட்டிட்டு அதான் கடைக்காரர்கிட்ட போய் உங்களோட ஃபோன் நம்பரை வாங்கி உங்கள்கிட்ட கால் பண்ணி சொல்கிறேன். ஏண்டா சாப்பிட்ற சாப்பாடு தானே ராதா, அதை கொஞ்சம் சுத்தமாக செய்ய பாருங்க ராதா. சுத்தம் ஈமானின் பாதி ராதா. வீட்டை மட்டும் சுத்தமாக வச்சு வேலை இல்லை ராதா. நீங்கள் ஊற்றுற உங்களோட அப்பச்சட்டியும் சுத்தமாக வைங்க ராதா.
விடு மச்சான், ஏன்டா இப்படி பேசுகிற?
சரியான மச்சாமினே, இப்போ பொம்பளைகள் வீடுகளில் எவ்வளோ வேலை செய்கிற, புட்டை வைக்க, இடியப்பம் வைக்க, அப்பம் சுடுற, இதை சுத்தமாக செய்கிறாளான்னு பார்த்தா இல்லை, தூங்கி எழும்பி வந்த கையோடைய வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா. அப்போ முடிவுலும் முட்டைக்கோதலும் மண் கடிபடும். அப்போ இது ஒரு சுத்தமான வேலை இல்லை தானே?
சரி மச்சான், இதை கால் பண்ணி செஞ்சு என்ன மச்சான் நடக்க போகுது?
உள்ளத்தானே மச்சான் போகணும். அந்த ராத்தாவை தெரியாததுக்காக கால் பண்ணி சொன்னேன், இல்லாட்டி நேரில் போய் சொல்லியிருப்பேன்.
சரி சரி விட்றா.
கடைசியாக அந்த அப்பத்தை தண்ணி இல்லையே மச்சான்.